காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த காலகட்டத்துல தன்னுடைய ஐந்தாம் இடத்துல, ரிஷப ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கன்னி ராசியில அவர் நீச்சம் அடைகிறார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த நீச்சம் அடையக்கூடிய இந்த சுக்கிரன் நேரத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து ரொம்ப வருத்தப்படுறது. அதாவது அவங்களுக்கு தகுந்த நம்ம ஒரு எதிர்காலத்தை கொடுக்க முடியுமா முடியாதா, அது எந்த வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, இப்பதான் பிறந்து ஒரு 6 மாதம் ஆச்சு, இல்ல உங்களுடைய குழந்தைகள் பள்ளி பருவத்துல இருக்கிறாங்க, கல்லூரி பருவத்துல இருக்கிறாங்க, இல்ல ஒரு திருமண பருவத்துல இருக்கிறாங்க, இப்படி எப்படிப்பட்ட ஒரு பருவத்துல இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய சொத்துக்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் மீதான கவனங்களும் அதிகப்படியாக இருக்கும். அந்த தொழில்ல வாய்ப்புகளை நோக்கி நீங்க நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிரனாக பெரிய அளவுக்கு ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, வரன்களும் திருப்திகரமாக இல்லாத ஒரு சூழ்நிலை.
பட்டவர்.
அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எதிர்காலத்துல இந்த வரன் மூலமாக, இந்த திருமணம் மூலமாக ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து வந்துருமோ அப்படின்ற ஒரு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க இந்த ராசி. உலகெங்கும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி. அதாவது 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் சுக்கிரனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த கன்னி ராசியில் பெயர்ச்சியாகக்கூடிய அந்த சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய ஒரு சுக்கிரனாக தான் பெயர்ச்சியாகிறார். நீச்ச சுக்கிரன் என்னென்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத கால அளவிற்கு, அதாவது நவம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த சுக்கிரன் அந்த கன்னி ராசியிலேயே இடம்பெயர போறார். இதனால என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஏற்பட போகுது, என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த காலகட்டத்துல தன்னுடைய ஐந்தாம் இடத்துல, ரிஷப ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கன்னி ராசியில அவர் நீச்சம் அடைகிறார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த நீச்சம் அடையக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு விரயங்களையும் தேவையில்லாத ஒரு குழப்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு கிரகம் நீச்சம் அடைகிறது அப்படின்ற பொழுது அது தன்னுடைய பலத்தை இழக்கிறது அப்படின்றதான் அர்த்தம். அதனுடைய ராசி அதிபதியே நீச்சம் அடையும் போது இவர்களினுடைய மனநிலை ஒரு பக்குவப்படாமல் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு போகக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். இந்த அக்டோபர்ல இருந்து நவம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மாத காலகட்டத்திற்கு இந்த ரிஷப ராசி என்பவர்கள் தன்னுடைய முடிவுல ஏதோ ஒரு தவறு இருக்கிற மாதிரியும் அந்த தவறுனால நம்ம இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் அதிகப்படியாக ஒரு குழப்பம் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், இந்த மாதிரியான இடத்துல அந்த கிரகங்கள் நீச்சம் அடையும் போது அந்த பாவகங்களின் உறவுகளை நோக்கி இந்த ராசி அன்பர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதாவது தன்னுடைய அம்மா அப்பா, தன்னுடைய பாட்டி தாத்தா, இந்த மாதிரியான முன்னோர்களை நினைத்து நம்மளுடைய ஃபேமிலி எப்படி இருந்த ஃபேமிலி இன்னைக்கு நம்ம இப்படி மாறிட்டோமே, நம்மளால எவ்வளவு ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் செய்தும் நம்ம நல்ல ஒரு வேலைக்கு போக முடியல, நம்மளால நம்ம கொடுத்த நம்மளுடைய அப்பா கொடுத்த தொழிலை நம்மளால முன்னேற்றத்திற்கு கொண்டு வர முடியல அப்படின்ற மாதிரியான அந்த முன்னோர்களை நினைத்து சிறிதளவு குழப்பப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சுக்கிரனுடைய நீச்ச நிலை இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா ரிஷப ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா அவர்களினுடைய பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியான வருமானத்தை இரட்டிப்பாக்குவது எப்படி, 2 சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி நம்மளுடைய குடும்பத்திற்கு கொண்டு வர்றது, ஒரு தொழிலே செஞ்சிட்டு இருந்தா ஒரு வருமானம் பத்தாது, அதனால இன்னமும் என்ன ஒரு தொழில் செய்யலாம், இந்த மாதிரியான அதிகப்படியான வருமானங்களை பெருக்கிறதுல ஒரு முக்கிய கவனமாக இருப்பாங்க. கடந்த ஒரு 2 வருடங்கள்ல அந்த வருமானத்துல இழப்பு அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இருந்திருக்கும். தன்னுடைய பெற்றோர் தன்னை நம்பி ஒப்படைத்த அந்த தொழிலில் மிகப்பெரிய அளவு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை வருவதற்கும் இந்த காரண காரியங்கள், அதாவது இந்த சுக்கிரனுடைய நீச்ச நிலை மிகவும் குழப்பமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா தன்னுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து ரொம்ப வருத்தப்படுறது. அதாவது அவங்களுக்கு தகுந்த நம்ம ஒரு எதிர்காலத்தை கொடுக்க முடியுமா முடியாதா, அது எந்த வயது குழந்தையாக இருந்தாலும் சரி, இப்பதான் பிறந்து ஒரு 6 மாதம் ஆச்சு, இல்ல உங்களுடைய குழந்தைகள் பள்ளி பருவத்துல இருக்கிறாங்க, கல்லூரி பருவத்துல இருக்கிறாங்க, இல்ல ஒரு திருமண பருவத்துல இருக்கிறாங்க, இப்படி எப்படிப்பட்ட ஒரு பருவத்துல இருந்தாலும் அந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை நினைத்து இந்த ரிஷபராசி என்பர்கள் அதிகப்படியாக வருத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இந்த சுக்கிரனுடைய நீச்ச நிலை மிகவும் அந்த குழந்தைகளினுடைய நலன் கருதி எண்ண வேண்டிய ஒரு நேரங்களாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பை இழந்தவர்களுக்கு, அதாவது வேலையில இருந்திருப்பீங்க ஏற்கனவே, அந்த வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து செப்டம்பர் மாதம் வேலையை விட்ட சில நபர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனின் நீச்ச நிலை நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். அதை தவறவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. நமக்கு சூட்டபிளான இது ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது, இன்னும் நல்ல ஒரு ஆஃபர் வந்தா நம்ம போய்க்கலாம் அப்படின்ற மாதிரியான அந்த வரக்கூடிய வாய்ப்புகளையும் தவறவிடக்கூடிய ஒரு கால சூழ்நிலைக்கு தள்ளப்படுபவர்கள் இந்த ராசி என்பர்கள். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியான நிலையை கொடுக்கும். எந்த இடத்துலயுமே உங்களால ஒரு ஸ்டேபிளான முடிவு எடுக்க முடியாது. அதே சமயத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய சொத்துக்கள் மீது அதிகப்படியான ஒரு கவனத்தை செலுத்துபவர்களாக இருப்பாங்க. அந்த சொத்தை விற்கணும்னு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் இந்த சொத்துக்களை வித்து நம்ம அதை அடைச்சிட்டா என்ன ஒரு நிம்மதியா இருந்துரும் அப்படின்ற மாதிரியான அந்த குழப்பமான ஒரு மனநிலையை எப்படி சீர் செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பர்கள் தன்னுடைய சொத்துக்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் மீதான கவனங்களும் அதிகப்படியாக இருக்கும். அந்த தொழில்ல வாய்ப்புகளை நோக்கி நீங்க நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியோட சேர்ந்து பயணிக்க போறாரு. இந்த ஒரு மாதங்களுக்கு அந்த சனியும் சுக்கிரனும் சமசப்தம ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டம் அந்த தொழிலினுடைய வளர்ச்சியை அதிகப்படியாக கவனம் செலுத்தி, நான் முதல்லயே சொன்னேன் பாத்தீங்களா, நமக்குன்னு கொடுத்த ஒரு தொழிலை நம்ம வீணடிச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த தொழிலில் இனிமேலாவது அதிக கவனம் செலுத்தணும், அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு லாபத்தை கொண்டு வரணும் இப்படின்ற மாதிரியான அந்த தொழிலில் சில சில மாற்றங்களை செய்து அதை சீரமைக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த சுக்கிரனுடைய நீச்ச நிலை. இந்த காலகட்டம் வரன்கள் அமையிறது ரொம்ப பெரிய அளவுக்கு உங்களுக்கு சிக்கலாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரிஷபராசி என்பர்களின் 7ஆம் வீட்டு அதிபதி கலத்திரஸ்தானாதிபதிக்கு அந்த ருணரோக சத்திரஸ்தானாதிபதி இந்த சுக்கிரன், இவர் 5ஆம் இடத்துல நீச்சம் அடையிறதுனால தன்னுடைய திருமணத்துல பெரிய அளவுக்கு இவர்களுக்கு ஒரு ஈடுபாடு அப்படின்றது கடந்த ஒரு 6 மாதமாகவே இல்லை. ஏன்னா நிறைய வரன்கள் பார்த்து அதுல பெரிய அளவுக்கு ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, வரன்களும் திருப்திகரமாக இல்லாத ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எதிர்காலத்துல இந்த வரன் மூலமாக, இந்த திருமணம் மூலமாக ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து வந்துருமோ அப்படின்ற ஒரு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க இந்த ராசி என்பர்கள். அதனால இந்த மாதமும் அதே மாதிரிதான் கொஞ்சம் அந்த வரன் அமையறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இன்னும் 2 மாதம் கழித்து நல்ல ஒரு வரன்கள் அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய களத்திராதிபதியும் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் அமைந்தாலும் அதுல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடையாது. அந்த வாழ்க்கையில ஒரு பிடித்தமான ஒரு வாழ்க்கை இருக்காது. ஏற்கனவே திருமணமான நபர்கள் ரிஷபராசி என்பர்கள் ஒரு அன்பு பாசத்தை மட்டும் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல அந்த அன்பும் பாசமும் கிடைக்காது ஒரு தவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறாங்க. நான் பணம் பொருள் எதுக்குமே ஆசைப்படல, பட் எனக்கு ஒரு அன்பும் ஒரு காதலும் ஒரு நேசமும் மட்டும்தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரியான அந்த எதிர்பார்ப்புகளுக்கு அந்த உங்களுடைய பார்ட்னர்ஸ் இடம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு திருமண உறவுகள்லயோ அல்லது அந்த காதல் உறவுகள்லயோ பெரிய அளவுக்கு ஒரு ஈடுபாடு அப்படின்றது கண்டிப்பா இருக்காது. இப்ப நம்ம சொல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.